போவா. ஹலோ, ஆ தாம்பரம் வரைக்குமா? அதோ வரேம்மா. ஓலை போட்டு தெரியாமா? அப்பா கிட்ட சொல்லியிருக்கியா? இல்லை இல்லை, அப்பா வந்து அங்கே தாம்பரத்தில் நிற்க சொல்லு. ஆமாம்,
காப்பாற்று தாம்பரத்துக்கு ஒரு சவாரி அனுப்புகிறான்.
இங்கே ஒரு ஆட்டோ இருக்கு பக்கத்தில்.
வரட்டும் வரட்டும் கேட்டு
அந்த ஆட்டோ கிட்ட கேட்டுக்கிறேன் நான்.
வாங்கம்மா வாங்க,
ஆட்டோக்காரண்ணா, இது போகணுண்ணா, தாம்பரம் போகணுண்ணா.
போகலாமே போகலாமே, ஏறுங்க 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 ஏறுங்க.
தாம்பரம் போகணும். நீங்கள் ஆட்டோ தான் ஓட்டுறீங்களா?
ஆட்டோ தாம்மா, ஆட்டோ தானே கேட்டேன்.
ஆமாம், ஆட்டோ தான் கேட்டேன்.
ஆட்டோ
யூனிஃபார்ம் எங்கண்ணா உங்களுது?
நீங்கள் வீட்டில் வச்சுட்டோம்மா, துவைச்சி போட்டுருக்காங்க.
லைசன்ஸ் இல்லையா உங்ககிட்ட?
லைசன்ஸ் இருக்குமா?
ஆர்சி புக் இருக்காண்ணா?
ஆர்சி புக்கும் இருக்குமா?
பர்மிட் இருக்கா?
பர்மிட்டும் இருக்குமா?
எவ்வளோ நாளாக ஓட்டுறீங்க? சொந்த ஆட்டோ தானா?
இந்த ஆட்டோ தாம்மா,
சொந்த ஆட்டோ தானா? நீங்கள் தான் ஆட்டோக்கு ஓனராண்ணா?
நான் தாம்மா ஓனரு.
நீங்கள் தான் ஓனரா? சரி, போகலாமாண்ணா இப்போது தாம்பரத்துக்கு? ஆனால் யூனிஃபார்ம் இல்லையே, அதானே உங்கள் கூட வரதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, பயமாக வேற இருக்குது, கஷ்டமாக இருக்குது.
இல்லை என்னென்னு கேட்டால் மறுபடியும் கேளு, எனக்கு தலை சுற்றுது, எனக்கு தலையை சுற்றுதுமா.
ஆ
இன்னொருத்தட்டி கேளுமா, என்னென்னமோ கேட்டுக்கோ.
இல்லை, நான் ஒரு வாட்டி தான் என்னாலே கேட்க முடியும். எல்லாம் நீங்கள் தான் இந்த ஆட்டோக்கு ஓனரா? பர்மிட் இருக்கா?
ஏம்மா நீ சவாரி ஏறுனா இது எல்லாத்தையும் நீ ஆடியோவா
லைசன்ஸ் இருக்கா? சொந்த ஆட்டோவா? இல்லைண்ணா, யூனிஃபார்ம் எங்க?
வீட்டில் துவைச்சி போட்டாங்கம்மான்னு சொல்லிட்டேன்.
சரி, போய் எடுத்துகிட்டு வந்துடுறீங்களா?
அப்புறம்
நீங்கள் போய் எடுத்துகிட்டு வந்துடுங்களா?
ஓ எடுத்து வர வரைக்கும் நீங்கள் இருப்ப.
நான் இங்கே நிற்கிறேன்.
ஆ
இல்லை, நீங்கள் உங்களை பார்த்தா கொஞ்சம் நல்லா ஒரு மாதிரி தெரியுது. ஆனால் நீங்கள் போயிட்டு, அதாண்ணா, நீங்கள் போயிட்டு யூனிஃபார்ம் எடுத்துகிட்டு வந்துடுங்கண்ணா, அதுக்கப்புறம் போகலாம்.
எல்லாருமே அப்படிதாம்மா சொல்லுவாங்க. ஆ இல்லைம்மா நான் பார்த்து பத்திரமா இறக்கி விட்றேம்மா.
இல்லைண்ணா, இல்லை, நம்பிக்கை இல்லை. யூனிஃபார்ம் எங்க? யூனிஃபார்ம்
அம்மா மறுபடியும் முதலேருந்து கேட்காதம்மா, அதான் வீட்டில் துவைச்சி போட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்கேன்லம்மா.
சரி, யாரையாவது ஃபோன் பண்ணி எடுத்துன்னு வர சொல்லுங்க.
அம்மா நீ தாம்பரம் தானே போகிற?
தாம்பரம் சானிட்டோரியம் போகணும். தாம்பரம்.
இங்கேருந்து ஒரு 1.5 மணி நேரம் தாம்பரம் போகிறதுக்கு, 1.5 மணி நேரம் தாம்பரம் போகிறதுக்கு
ஆமாம், 1.5 மணி நேரம். ம்,
ட்ராவல் பண்ண போறியா, என்னோட குடும்பம் நடத்த போறியா?
மரியாதை கெட்டுரும். என் அப்பா மாதிரி இருக்கு, அறிவில்லை.
என்ன மரியாதை கட்டணும்? ஆ
என்ன கேட்க, நான் எவ்வளோ மரியாதையாக பேசினேன், அறிவில்லை.
ஆ அப்புறம் என்னமோ குடும்பம் நடத்த போகிற மாதிரி வந்து ஓ என்ன கையை நீட்டுற?
அது குடும்பம் நடத்த போறேன். யோ, உன் வயசுக்கு உன் வயசுக்கு உன் வயசுக்கு உன் வயசுக்கு குடும்பம் நடத்த போறியான்னு கேட்குற?
ஏ கையை நீட்டுற, ஓ கையை கையை மோல
உன் வயசுக்கு குடும்பம் நடத்த போறியான்னு கேட்குற?
எவரே ஸ்டாண்டில் போன் போட்டு வச்சுக்க நாசம் பண்ணிடுவான்.
யாரு நான் நாஸ்தி பண்ருவேன் உன்னை. போலீஸ்ல உள்ள வச்சேன்னு வச்சுக்கேன், லாடம் கட்டுருவேன்.
என்ன சும்மா தான் நான் நம்பர் தான் உன்னை கூட்டுறேன் ஆட்டோவானு.
என்ன சும்மா நின்னுட்டு இருந்தேன்? என்ன கூப்பிட்டேன் நான் ஆட்டோவன?
ஆ என்ன மூஞ்ச பாரு மோரே பாரு, முதல்ல நல்லவராக இருக்கீங்கன்னு சொன்னேன்.
மூஞ்சி முகர கட்டையும் பாரு. மனுஷனா என்னே?
இப்போ வந்து மூஞ்ச பாரு மோரே பாருங்கிற.
அதான் கேக்கு, அதான் நீ நல்லவன் சொல்லிட்டல, அதெல்லாம் குடும்பம் நடத்த வரியான்னு கூப்பிட்டியாடா நாயே? மரியாதை அவ்வளவுதான் உனக்கு சொல்லிட்டேன்.
என்ன அப்புறம் என்ன 1.5 மணி நேரம் டிராவல் பண்ணுறது வந்துட்டு என்ன தள்ளி விடுவேன்?
அறிவில்ல உனக்கு, அறிவில்ல. வரும் அப்படியே பிடிச்சி தள்ளி விட்டுருவோம் சொல்லிட்டேன். அப்படியே தள்ளி விட்டுருவேன், அப்படியே அப்படியே தள்ளி விட்டுருவேன்.
எதுக்கு தள்ளுற? அம்மா மேலே கை வைக்கணும் ஸ்டாண்டில் சொன்னு வச்சுக்கோ,
யார ஸ்டாண்ட்ல வர சொல்றா? எவன் வரணும் வர சொல்லு, வர சொல்லு.
அவள் தான் பார்த்தோம்.
எவ்வளவு மரியாதையா அண்ணா அண்ணன் எவ்வளவு மரியாதையா பேசுன, எவ்வளவு மரியாதையா பேசுன.
என்ன சொன்னாங்க? அப்புறம் என்னமோ ஆடியோ இருக்காங்கன்னா பர்மிட் இருக்காங்க, வீடு அட்ரஸ் இருக்கா, கொண்டாட்டி இருக்காங்கன்னா, புள்ள இருக்காங்கன்னா
ஆமா இருக்குன்னா இருக்குன்னு சொல்லு. ஒரு ஆட்டோ ஓட்டுற அறிவு இல்ல உனக்கு? ஆட்டோ ஓட்டுற இதெல்லாம் கையில வச்சுக்கணும்னு தெரியாது உனக்கு?
எல்லாம் இருக்குன்னு சொல்றேன்ல.
இருக்கு. எங்கடா யூனிஃபார்ம்? எங்கடா யூனிஃபார்ம் சட்டை எங்க?
யூனிஃபார்ம் வீட்டில் துவச்சி போட்டுருக்குமா?
நான் யார் தெரியுமா உனக்கு? முதல்ல யாருன்னு தெரியுமா உனக்கு?
யார் நீ?
நான் ஒரு அதிகாரி, நான் ஒரு அதிகாரி, நான் ஒரு அதிகாரி.
யார் நீ? என்ன அதிகாரி? என்ன அதிகாரி?
உன்கிட்ட நான் பப்ளிக்கா சொல்ல முடியாது.
அதிகாரியா? அதிகாரியா? பாமா நம்ம
நான் கவர்மெண்ட்ல சீக்கிரட் இன்ஃபார்மரா இருக்க தெரியுமா உனக்கு?
என்ன சீக்கிரம் இன்ஃபார்ம்?
நீ வேற ஏதாவது வச்சிருக்கியா உன் ஆட்டோல?
ஆட்டோவில் வச்சிருக்கேன், ஆட்டோவில் வச்சிருக்கேன், வீட்லேயே வச்சிருக்கேன்.
வச்சிரு வீட்டுல. என்ன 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 கேக்குற? குடும்பம் எடுத்த வரையா கேக்குற? குடும்பம் எடுத்த வரையா எப்படியா கேப்ப? எப்படி கேப்ப?
ஓ மேம் நான் அம்மா எனக்கு பொம்பளைங்கெல்லாம் பார்த்தா அடிக்கணும்னு தோணாது, கையெடுமா முதல்ல கையை ஓ கையை.
எப்படி கேப்ப? குடும்பம் நடத்த வரையா எப்படி கேப்ப? எப்படி கூப்பிட? எப்படி கேப்ப? எப்படி கேப்ப? எப்படி கேப்ப? இந்த வாட்டி உன்னை அடிக்கிறதோட விடுறேன், இல்லன்னு வச்சுக்கோ குடும்பத்தோட சேர்ந்து உன்னை ஏதாவது பண்றவன் நானு.
ஆமா கிழிச்சப்போ.
ஆமா என்ன கிழிச்சப்ப? என்ன கிழிச்சப்ப? குடும்பத்தோட சேர்ந்து உள்ள உட்கார வச்சிருவேன்.
நானா வந்துட்டு வந்து ஆட்டோ கேட்டேன், நீ தானே வந்து கேட்ட, நீ தான் கேட்ட.
ஏன்னா உன்னை கேட்டா உன்னை இருக்குடா இருக்கு, இல்ல இல்லன்னு சொல்லு.
ஆட்டோ மட்டும் கட்டுக்கணும், நீ என்னவோ அதை கொடு இதை கொடு அதை கொடுன்ற ஆடியோவா நீ?
கை நீட்டி பேசாத. இருக்கான்னு கேட்டுதான் ஏறுவாங்க. ஆமா நான் ஆர்டிஓ தான் தெரியுமா உனக்கு? நான் ஆர்டிஓ தான்.
போ போய் காசை கொடு, போ காசை போ.
என்ன கேஸ கொடு. என்ன உன் வண்டி நம்பர் என்ன?
ஆ நோட் பண்ணிக்க போ, நோட் பண்ணிக்க போ,
நம்பர் என்ன? நீ செத்தடா இன்னைக்கு. உன்னை லாடம் கட்டலன்னா பாருங்க.
போ நோட் பண்ணிக்கம்மா போம்மா,
நோட்ல என்ன நோட் பண்றது? போட்டோ எடுத்துக்கிறேன்.
நோட் பண்ணிக்கம்மா போம்மா,
ஏதோ போனா போது பாவம் ஒரு சவாரி கொடுக்கலாம், ஆள் பார்க்கவே அதுக்கே என்ன மூடுற? நம்பரை ஏன் மூடுற? பயந்துக்கிட்டு நம்பரை ஏன் மூடுற?
போம்மா கம்முன்னு.
நம்பரை ஏன் மூடுற?
ஏ
நம்பரை ஏன் மூடுற? இரு, உன் மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறேனா இல்லையா பாரு.
நீ நோட் பண்ணிட்டு போ, கம்முன்னு கொடு போ.
கம்ப்ளைண்ட் போ.
மச்சான் ஒரு பொம்பளை சவாரி வந்து கேட்டாடா, வந்து நிறுத்தி ஏற்றி போட்டு பேசிடவனே.
அப்படியே அப்படியே பேசுப்பா, அப்படியே பேசு, வீடியோ எடுக்கிறேன்.
என்ன பொம்பளைடா இது, பெரிய பேஜாரா போச்சுடா.
ஒரு கவர்மெண்ட் அதிகாரி வந்து நம்ம வந்து இந்த மாதிரி எவ்வளோ சீக்கிரட்டா பேசுறோன்றது விஷயம் எவ்வளோ தெரியாம இருக்கு.
எப்படியோ துரத்தி விட்டான், போயிடுச்சு போயிடுச்சு. ஓ போமா கம்முன்னு.
இந்த மாதிரி எல்லாமே இது பண்ணணும் அப்படின்னு சொன்னா இந்த ஆள் வந்து நம்மளையே கேள்வி கேட்கறான். மனுஷனா இவன்லாம்? இவனுங்களுக்குலாம் இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் பாவம் பார்த்து ஆட்டோல ஏறினா என்ன? ஐயோப்பா, தயவு செய்து எல்லாருமே வந்து முதல்ல யூனிஃபார்ம் போட்டிருக்காங்களான்னு பார்த்து ஆட்டோல ஏறுங்க. இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. சொல்ற இடம் ஒண்ணு, கூட்டிட்டு போய் இறக்குற இடம் ஒண்ணு. தயவு செய்து சொல்றேன், நல்ல ஆளா என்ன ஏதுன்னு பார்த்து ஏறுங்க. தயவு செய்து சொல்றேன், நிஜமா சொல்றேன், பார்த்து ஏறுங்க.
என்னம்மா ப்ராப்ளம்? ரொம்ப நேரமாக சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, அவர் ஏதாவது சொல்லிட்டு இருக்காரு. என்ன ப்ராப்ளம்? என்னப்பா ப்ராப்ளம்?
சார் நான் வந்து ஒரு ஆபீசர் சார்.
என்ன ப்ராப்ளம்?
என்ன ப்ராப்ளம்?
என்ன ப்ராப்ளம்?
அதான் என்னன்னு கேட்குறேன்.
நான் வந்துட்ட ப்ராப்ளம் வந்து தீர்த்து சொன்னேன்னா,
இங்க பாருங்க, நான் போட்டோ எடுத்துட்டேன்.
அதான் ரெண்டு பேரும் தான் கத்திக்கிட்டு இருக்கீங்களே,
நான் தீர்த்து சொன்னேன்னா போய் அந்த புள்ளிட்டு கிடையாது, போயா
நான் வந்து
என்னன்னு கேட்டால்
டென்ஷன் பண்ணாதயா, போய் அந்த புள்ளிட்டு கல்யா.
சார் நான் சொன்னேன்ல, அந்த ஆள் கிட்ட பேசாதீங்கன்னு சொன்னல.
என்ன டென்ஷன் பண்ணுறாங்க? சொல்லுங்க என்ன?
நான் வந்து ஒரு ஆபீசர் சார்.
சரி மேடம்.
நான் வந்து தாம்பரம் வரைக்கும் போனோம்.
என்ன ஆபீசரு?
யாரு இப்போ வரும் இரு,
ஆ யோ கம்முறியா
ஆபீசர் தான் ஆபீசர்.
உனக்கு வருவோம், போன் வரும் இரு உனக்கு.
சொல்லுங்க.
இந்த மாதிரி வந்து யூனிஃபார்ம் இருக்கா, ஆர்சி புக் இருக்கா, எல்லாம் வந்து தெரியாத ஆளுங்க வந்து எதுவும் கேட்க மாட்டாங்க.
ஓ அந்த அம்மா என்ன சொல்ற? நான் சொல்றேன்.
இருங்க,
இருப்பா, நான் கேட்கும் போது சொல்லல, அவங்க சொல்றாங்களா?
அந்த அம்மா சொல்றேன், என்ன நான் சொல்றேன்?
கம்முறியா நீ?
அந்த அம்மா தப்பு தப்பா சொல்றா,
கம்முறியா?
போதுமா போதுமா?
கேட்கிறேன்.
கம்முன்ற நீ. நான் கேட்கும்போது
என்ன பொம்பளைய பார்த்தா ஒரு பஞ்சாயத்து பேசுறீங்க, எங்கள்கிட்ட வந்து பஞ்சாயத்து
ஏ என்னடா ஆளாளுக்கு பொம்பளை பொம்பளைன்றீங்க?
சொல்ல, நான் கேட்டேன்ல, ஒழுங்கா தானே கேட்டேன்.
நீ சொன்னியா? நீ பேசாம உட்கார்.
பொம்பளையா? எவன் பார்த்தாலும் பொம்பளை பொம்பளைன்றீங்க. பொம்பளைனா அவ்வளவு இலக்காரமா? பொம்பளை இல்லைன்னா நீயே இல்ல.
மோ நீ என்ன கேட்டு வந்தேன்ட்ட?
ஏய், பொம்பளை இல்லைன்னா நீ இல்ல. உன்னை பெத்ததே ஒரு பொம்பளை தான்.
ஆட்டோ ஆட்டோ என்ன கேட்டேன் நான் இல்லைன்னு சொல்லம்மா.
யோ, உன்னை பெத்ததே ஒரு பொம்பளை தான். பொம்பளை பொம்பளைன்ற எல்லா பொம்பளைங்களையும் மதிக்க கத்துக்கோ.
ஆட்டோ கேட்டது நீ, எல்லா பிரச்சனையும் பண்ண நீ.
எல்லா பொம்பளைங்களையும் மதிக்க கத்துக்கோ.
இங்க வர மாட்டானுமாம்மா, ஆம்பளைன்னா பஞ்சாயத்து பண்ண வர மாட்டானு, பொம்பளை
அண்ணா,
ஓ,
வந்துட்டானு பாரு.
அதெல்லாம் நீ பேசாத, அதெல்லாம் நீ பேசாத.
நான் வந்ததை உங்ககிட்ட தானே கேட்டேன், நீ ஒழுங்கா பதில் சொன்னியா?
முதல்ல அந்த ஆள் அவரு என்ன கேட்டதை விட உன்னதான் மதிச்சு கேட்டாரு.
அவங்க கரெக்டா பேசுறாங்க, உன்னை தான் மதிச்சு கேட்டேன்.
இப்போ என்
போயா நீ தானே சொன்ன, போயா நீ தானே
நீ எடுத்த உடனே இந்த பாரு பேசுற.
ஓ
சொன்ன,
ஏன் உன் மண்டையில மூன்று காயா உனக்கு?
தேவையில்லாம முடிஞ்ச பிரச்சனை மறுபடியும் நீ கிளப்பி விட வந்திருக்க.
போயா நீ தானே சொன்ன,
என்ன முடிஞ்ச பிரச்சனை கிளப்பிடுறாங்க?
போயா நீ தானே சொன்ன.
ஒரு லேடிஸ் ஏதாவது பிரச்சனை கத்திட்டு இருக்காங்க, என்ன பிரச்சனைன்னு கேட்டேன்ல, விஷயத்த சொல்ல வேண்டியது.
போய் என்ன பிரச்சனைன்னு அவரு கேட்டாருங்க. போயான்னு சொல்லிப்புட்டு இப்ப போற மனுஷன் ஏன்
அதை விட்டு தேவையில்லாம பிரச்சனை.
போய் அதை கேட்டுவோம் கேட்டோம்.
நான் கூப்பிட்டு என்கிட்ட அவரு கேக்குறாரு.
மேடம், இந்த மாதிரி ஆள்கிட்ட நீங்க பேசிட்டு இருக்காதீங்க, கம்ப்ளைண்ட் பண்ணுங்க.
போங்கப்பா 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 போம்மா, ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு போம்மா.
உள்ள வச்சீங்கன்னா எல்லாம் சரியா போயிடும்.
அதான் சார் இப்ப கம்ப்ளைண்ட் தான் பண்ண போறேன். நானு எடுத்து வச்சிருக்கேன், போட்டோ எடுத்து வச்சிருக்கேன்.
பாமா பாமா போய் கம்ப்ளைண்ட் பண்ணுமா பாமா.
டிராபிக் இதுக்கு கொடுத்துட்டேன் நான்.
உன்னை பார்த்தாவே ரவுடி மாதிரி இருக்காம்மா, ரவுடி மாதிரி இருக்கான். ஆளை பாங்களே, தண்ணி அடிச்சு பண்ண அந்த ஆளு ரவுடி மாதிரி இருக்கான், ரவுடி மாதிரி இருக்காம்மா.
ஏய் மொட்டை,
அம்மா கம்ப்ளைண்ட் கொடுங்கம்மா அவன் மேல.
இது கான்செப்ட் சார், சும்மா ஒரு அவேர்னஸ் மாதிரி
ஏய் மொட்டை, என்ன தெரியல?
ஏய்
யூனிஃபார்ம் போட்டு வந்து.
ஏய் மொட்டை, என்ன தெரியலையா?
நீயாடா?
யோ அந்த பொம்பளை வந்து பிரச்சனை பண்ணிட்டு போறா, நீ அதை வீடியோ எடுத்து இப்படி பண்ணிட்டியா? ஏன் இப்படி பண்ற?
ஏய் என்னையா இங்க?
யோ மொட்டை, காலையே 250 ரூபாய்க்கு ஒரு சவாரி தாம்பரம் வரைக்கும் வந்துச்சு.
ஏ உன் வேலை அந்த மாட்டே காமிச்சிட்டியா? அட கிறுக்கு பயப்புல, கிறுக்குன கிறுக்குன என்னையா ஆச்சு இப்படி?
நான் என்னையா பண்ணேன்? வந்து அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், அதிகாரி இதிகாரின்னு வண்டி நம்பர்லாம் வேற கதி கலங்கி போய் நிற்கிறையா.
ஐயோ அது உண்மையுமா அதிகாரியா? ஏ அது ஆர்டிஓ ஆபீசரியா?
யோ மொட்டை, நீ சாதாரணமாகவே ஆட்டுவ, இப்போ ஒரு சமாச்சாரம் வேற கிடச்சி போச்சு, ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டிக்கிட்டு இருக்காத, டென்ஷன் பண்ணாத.
ஆமையா? ஏ சத்தியமா? ஏய் அட அறிவு கட்டவனே, உண்மையுமே ஆர்டிஓ ஆபீசர்.
என்னையா சொல்ற?
ஆமா. ஐயோ ஐயோ, ஆழம் தெரியாம காலை விட்டியாடா பாவி பையன். ஐயோ ஐயோ ஏப்பா நான் உன் கூட இல்லப்பா.
இது அந்த
போட்ட போச்சு போச்சு, அங்கேயே தான் போன நினைக்கிறேன்.
ஹலோ சொல்லுங்கம்மா.
ஹலோ சார், உங்களோட ஆட்டோ நம்பர் TN 10Bயா?
ஆமாம்மா,
TN 8628?
Auto நம்பர்லாம் விசாரிக்கிறாங்க.
நான் தான் சொன்னேன்ல, மாட்டினியா?
ஆமாம்மா சொல்லுங்கம்மா.
போ இப்படியே போ, எனக்கு என்ன
சிஎன்ஜியா? நீங்க முத்துன்னு எழுதிருக்குமா உங்க ஆட்டோல?
ஆமாம்மா ஆமாம்மா. நீங்கம்மா?
என்ன ஏதோ நான் ஆர்டிஓ ஆஃபீஸர் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேனே.
ஆமா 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 சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
நான் தான் வந்தேன். என்ன ஏதோ என்ன என்ன பிரச்சனை பண்ணீங்க? நீங்க என்ன பண்ணுங்க, வண்டியை கொண்டு வந்து ஸ்டேஷன்ல விடுங்க.
அம்மா பேசுறதுங்களா? ஏம்மா நானே பாவம்மாப்பா, நீ ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கம்மா, அந்த பொம்பளை வந்து கேட்டுதும்மா.
ஹலோ, அந்த அந்த மேடம் வந்து அமுச்சு வச்சதே நாங்க தான். அவங்க எங்களை விட மேலதிகாரி அவங்க.
போச்சியா மாட்டிட்டேன்.
ஏம்மா மூளைக்கு மூளை நின்று போலீஸ்காரங்க தான் பிடிக்கிறாரு, பத்தாது நீங்கள் வேற இப்படி பண்ணுறீங்களாம்மா?
ஐயோ இல்லையா, ஏதோ கட்டியும் தரேன் சொல்லியா, கமிஷன் தரேன் சொல்லியா?
சொல்லிடுவா உண்மையா?
சொல்லு சொல்லு.
எதுவும் கொலையில வந்து ஹலோ
ஹலோ சார், நீங்க ஆட்டோ எடுத்துட்டு வந்து ஸ்டேஷன்ல விட்டுட்டு ஃபைனை கட்டிட்டு நீங்க ஆட்டோ எடுத்துட்டு போங்க, வேலை இருக்கு எனக்கு.
அம்மா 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 உங்க அம்மா என்னை மன்னிச்சுங்கம்மா, உங்கள் ஜிபே நம்பர் மட்டும் சொல்லுங்கம்மா.
எது ஜிபே நம்பரா? எதுக்கு ஜிபே நம்பரு?
போச்சு, மாட்டிக்கிட்டேன்.
ஜிபே நம்பர் மட்டும் சொல்லுங்கம்மா.
அவசரப்பட்டியா?
எதுக்கு ஜிபே நம்பரு?
அம்மா, ஏதாவது ஏதாவது பண்ணி எனக்கு விட்டுருங்கம்மா.
என்ன லஞ்சம் தரலான்னு பாக்குறியா? என்ன ஏதாவது கிம்பளம் ஏதாவது தரலான்னு பாக்குறியா?
அம்மா அம்மா, லஞ்சம்லாம் சொல்லாதீங்கம்மா.
அதை பாரு, நான் உன்னை போனா போது, நீ யாரு யா குடுக்கறதுக்கு?
ஏதாவது
நீ யாரு? ஏதோ போனா போதுன்னு உனக்கு குடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன் நானு.
ஓ மொட்டை. அம்மா அம்மா அம்மா, எந்த ஸ்டேஷன்?
நீ இல்ல இல்ல, நீ முதல்ல வண்டியை ஸ்டேஷன்ல கொண்டு வந்து விடு.
போச்சு, முடிச்சான் போ, முடிஞ்சு போச்சு.
இல்லைன்னா நான் இப்ப டிராபிக் போலீஸ் 2 பேரும் அனுப்புறேன்.
கட் பண்ணிடு, கட் பண்ணி முடிஞ்சு.